மனிதன் ஏன் அதிகம் பேசுகின்றான்? பெரும்பாலான மக்கள் பேசுகின்றனர், அதிகம் பேசுகின்றனர். அரசியல், சினிமா, பொழுதுபோக்கு, அடுத்தவர்களை பற்றி பேசுவது, அன்றைக்கு நடக்கும் விஷயங்களை பற்றி பேசுவது, அவங்க செய்யும் வேலைகள், தொழில்கள், இதை பற்றி மனிதன் அதிகம் பேசுகின்றான். அவன் யார் என்பதை நிரூபிப்பது நிரூபிப்பதற்காக பேசுகின்றானா, இல்லை அவனுக்கு தெரிந்த விஷயங்கள் எனக்கு தெரியும் என்பதற்காக பேசுகின்றானா என்று தெரியவில்லை. மனிதன் அடுத்த மனிதனிடம் பேசுகின்றான். இது வந்து ஒரு பொழுதுபோக்காகவும் ஒரு மன ரிலாக்ஸாகவும் பண்ணுவதற்கும் மனிதன் அடுத்தவர்களிடம் பேசுகின்றான். புதிதான விஷயங்கள் யோசிக்காமல் இருப்பதற்கு அதிகப்படியான பேச்சு உபயோகமற்றதாக தான் இருக்குது. நீங்கள் புதுசாக யோசிக்கணும்னா அமைதியாக இருக்கும்போது மட்டும்தான் யோசிக்க முடியும். அதிகப்படியான பேச்சு குறித்து புதிதாக யோசியுங்கள்.